குறை சொல்றது தப்பு, குறை சொல்றது தப்புன்னு சொல்லி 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 அந்த சொல்ற பாஸ்டர்மார்களே எவ்வளோ குறை சொல்றாங்கன்னு இந்த சேனல்ல பார்ப்போம். வாங்க வீடியோவில் போய் பார்க்கலாம்.
குறை சொல்ல மாட்டேன், நான் குத்தம் சொல்ல மாட்டேன்.
அபிஷேகத்தை குறை பேசுவான், ஊழியக்காரனை குறை பேசுவான், உருப்படவே மாட்டேன்.
இயேசு தெய்வம் என்று சொல்வது மட்டும்தான் நம்ம வேலை. எவன் கெட்டவன் சொல்றது நம்ம வேலை இல்ல.
உங்க ஆவி தீட்டுப்பட்டுரும். எந்த ஊழியக்காரனை பத்தி பேசுற யூடியூப் சேனலை நீங்க ஏன் என்கரேஜ் பண்றீங்க?
ஸோ கிரிட்டிசிசம் பண்றது பிசாசுடைய குணம்.
யாரும் யாரை பத்தியும் தப்பா குறைவா பேசுவதற்கு அனுமதியே கொடுக்காது. Don't allow it. அது ஒரு மோசமான ஸ்பிரிட்.
வச்சு செஞ்சிருவாங்களே.
Worship is the major part of a service. அதை மறந்துடாதீங்க. ஆராதனை நேரத்திலே ஆராதிப்பதற்கு ஒரு சபை நேரம் கொடுக்காம நேரா வார்த்தைக்குல சில சபையெல்லாம் பாருங்க, அப்படியே அப்படி அசையாம அழுங்காம குழுங்காம அப்படியே உட்காந்து வார்த்தை கேட்டுப்பாங்க. They are receiving the word to the brain, not to the heart, not to the blood.
வா, எவ்வளவு பெரிய ஊழியக்காரர், கிருபை உபதேசி, பெஞ்ச்காரெல்லாம் வச்சுட்டாரு. ஆனா இவர் யாரை குறை சொல்றது தெரியுதா?
சபையை குறை சொல்ற.
எந்த ஒரு விஷயமே அவங்களுக்கு வந்து ஒரு தத்துவமா தான் உள்ள போகும். ஆனா ஒர்ஷிப் பண்றவனுக்கு அது வாழ்க்கையா மாறும். பச்சை தண்ணியில அரிசியை போட்டா அது அரிசியா தான் சார் இருக்கும். சுடுதண்ணில அரிசியை போட்டா தான் சோறா மாறும் சார்.
வர்ஷிப் பண்ணாம டைரக்டா வசனத்தை கேட்கறவங்கள இப்படி எல்லாம் கொஞ்சம் சொல்றாரு பத்தியா?
இதுல இருக்கிறதாண்டா சித்தம்னு ஒரு 4 பேர் வெள்ளை சட்டை போட்டு பிரசங்கம் பண்ண விட்டாங்க. ஒரு 4 பேர் வெள்ளை சட்டை போட்டு என்ன பிரசங்கம் பண்ண விட்டானா, நீ தரித்திரத்துல இருக்கிறதாண்டா. இன்னைக்கும் கிரேஸ் சர்ச்சுக்கு வந்து நான் சொல்றத மனசுல எதிர்த்து நிக்கிறவங்களை பாக்குறேன், அவங்க வாழ்க்கையில அதே இடத்துல தான் இருக்கிறாங்க.
இவங்க சொல்ற கிரேஸ் டீச்சிங்ஸ்க்கு விரோதமா பண்ற டிபிஎம் அல்லது பெந்தகோஸ்தே பாஸ்டர்ஸ் வெள்ளை சட்டை போடுறவங்க மோச சொல்றோம் வரப்பா கூட
சொல்றாரு, விசுவாசிக்கு மரணமே கிடையாது. அப்படி உபதேசம் என்னன்னா, விசுவாசிக்கு மரணமே கிடையாது, நீ மரிக்காம வாழலாம், எத்தனை வருஷம் எத்தனை வருஷமும் நீ வாழலாம். அது ஒரு உபதேசம். நீயா ஆண்டவரே நான் மரிக்கிறதுக்கு ரெடி, நீ நான் விரும்புறேன்னு சொன்னாதான் உனக்கு மரணம், இல்லைன்னா மரணமே கிடையாதான். இது எங்க இருந்து? பைபிள்ல இருந்து அறகுறையான வசனத்தை வச்சுக்கிட்டு தவறான விளக்கம் கொடுத்து இந்த மாதிரிலாம் பேசுறாங்க பாரு.
பொதுவா இந்த ஐயாவாதான் யாரும் குறை சொல்லக்கூடாதுன்னு பேசுவாங்க. ஆனா ஐயாதான் இப்ப குறை சொல்ற மாதிரி இருக்கு.
யாரை குறை சொல்றாரு? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இந்த அமைதியா பாட்டு பாடுறவங்களை குறை சொன்னார் இல்லையா, அந்த பாஸ்டரை
பாஸ்டர்னு சொல்றோம் கொஞ்சம் அடி
குறை சொல்லாமா?
கேட்க நல்லா இருக்குல்ல விசுவாசிகளுக்கு. ஓ, மரணமே கிடையாது நமக்கு. அதுக்கு ஒரு வசனம், அவ்வளவுதான். என்ன விசுவாசிக்கிறவன் சாகாமல் பிழைத்திருப்பான். நான் சாகவே மாட்டேன், எனக்கு விபத்தே வராது, வியாதியே வராது. இதெல்லாம் கள்ள உபதேசம்.
இதெல்லாம் கள்ள உபதேசம் அப்படின்னு நியாயம் தீர்க்கலாமா?
நியாயம் தீர்த்து சி லைஃப் ஸ்டைல பார்த்தா
அப்படி நியாயம் தீர்க்கலாம்னா நம்மளும் வேதத்தின் அடிப்படையில் இதெல்லாம் சரி தவறுன்னு சொல்றது சரிதானே?
இல்லப்பா.
அப்புறம் நம்மளை தப்புன்னு எவனாவது கையை காட்டணும்னா முதல்ல மோகன் சீத்தை போயிட்டு தப்புன்னு கை காட்டிட்டுல வரணும். காட்டுவாங்களா?
நல்லா அறிந்து கொள்ளணும். சும்மா சில ஊழியர்கள் வந்து தப்பான விளக்கம் கொடுத்து பேசி சபையை பாழாக்கி கொண்டிருக்கிறார்கள்.
ஊழியர்கள் எல்லாம் ஒத்துக்கிட்டாரு. ஊழியர்கள் இப்படிலாம் பண்றாங்கன்னு ஊழியர்களை குறை சொல்லிட்டாரு. இது தப்புன்னு மோகன் சீட்டை போய் சண்டைக்கு போவீங்களா யாராவது?
குற்றம் கண்டுபிடிக்கிற சிந்தனை. ஒரு ஜெபம் பண்ணுனா அதுல ஒரு குற்றம் கண்டுபிடிப்பான்.
ஏய், ஆண்டவரே பழிக்கிறாருப்பா. ஆண்டவர் என்ன சொன்னாரு?
நீ ஜெபம் பண்ணுங்க.
அஞ்ஞானிகளை போல இப்படி ஜெபம் பண்ணாத, நீயோ ஜெபம் பண்ணும்போது இப்படி பண்ண.
ஆண்டவர் கூட்டம் முடிச்சாரு.
அவன் விவேகம் வார்த்தைகளை அலப்பிட்டு இருக்கிறான், நீ அப்படி பண்ணாத, நீயும் அறை வீட்டை பூட்டி கொண்டு ஜெபம் பண்ணு அப்படின்னாரு. அதை எடுத்துட்டு வந்து நீங்க ஆன்லைன் பிரேயர்னு கூத்தடிக்கிறீங்க, தப்பா இல்லையான்னு நம்ம கேட்டா
நம்மள இவர் என்ன குறை சொல்றாருங்க?
ஜெபம் பண்ணனா அதுல குத்தம் கண்டுபிடிப்பா அப்படின்னு நம்மளை குத்தம் கண்டுபிடிச்சிட்டு இருக்காரு.
ஜெபம் பண்ணா குத்தம் கண்டுபிடிக்க மாட்டாங்க.
ஒரு பாட்டு பாடுனா அதுல ஒரு குற்றம் கண்டுபிடிப்பான்.
ஜெபம் பண்ணா குத்தம் கண்டுபிடிக்கிறபடியோ, பாட்டு பாடினா குத்தம் கண்டுபிடிக்கிறபடியோ குத்தம் சொல்றாரு இவரு.
அது இருக்குது. ஒரு பாட்டு பாடுனா எவன்டா அவன் கண்டுபிடிப்பா?
நம்ம ஃபாதர் ஒரு பாட்டு பாடினாங்க தெரியுமா? அன்பு கூறுவே. நீங்க யூடியூப்ல போய் இந்த பாட்டை ஒரு ஆள் பாடியிருக்காப்ல, ஏ அன்பு கூறுவேன் இன்னும் அதிகமாய். அதுல இடையில ஒரு ரேப் வருது, ஏய் முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன்.
ஒரு பாட்டு பாடுனா அதுல ஒரு குற்றம் கண்டுபிடிப்பான்.
இப்ப பாட்டெல்லாம் பாட்டு மாதிரி தான் பாடுறாங்க. பாட்டெல்லாம் பாட்டு எல்லாம் தமிழ் பாட்டெல்லாம் இங்கிலீஷ் பாட்டு மாதிரி தான் பாடுறாங்க. கேர்பாய கேர்பாய் அப்படிங்கிறான், கிருபைய கேர்பாய் அப்படிங்கிறான்.
ஒரு பாட்டு பாருன
அதே ஒரு குத்தம் கண்டுபிடிப்பா. நம்மளோட நண்பர் ஜஸ்டின் மோசஸ் சொல்றாப்புல, வர சொல்றாப்புல,
ஒரு துணி போட்டா அதுலயும் குற்றம் கண்டுபிடிப்பான்.
ஒரு துணி போட்டாவா?
ஒரு துணி போட்டா, துணி போட்டான்னா புரியலையா? ட்ரெஸ் போடுறாங்கல்ல, எந்த ட்ரெஸ் போட்டாலும் போகன் கண்டுபிடிப்பான்றாரு. யார சொல்றாருன்னு தெரியுதா? யாரன்னு சொல்றதுக்கு பதிலா எவன நேர சொல்லணும். ஏன்னா கண்டுபிடிப்பா, அவரு கண்டுபிடிப்பான்னு சொன்னா எவனை இல்ல எவன் கண்டுபிடிப்பான் அப்படிதானே கேட்க முடியும்.
அப்படிதான் கேட்டுருக்காருங்க.
அவனை பாரு.
சில பெற்றோர் விட்டுருவாங்க, காட்டு கழுது மாதிரி அலையிட்டா நமக்கு என்ன சொல்லி கேட்கா போகுதுன்னு. அது தப்பு.
ஒரு துணி போட்டா அதுலயும் குற்றம் கண்டுபிடிப்பான்.
அந்த குற்றம் கண்டுபிடிப்பான்னார்ல, அவனை பாருங்க.
யாரு பாத்தீங்களா?
இப்போ அவன் இவன் பேசுறதுனால மோகன் சி நீ மரியாதை பேசுன்னு சொல்லி ஜஸ்டின் மோகன் சொன்னார்.
கூடாது நாங்க சொல்ல.
வெளிநாட்டுல ஒன்றுல ஒரு சர்ச்சுக்கு போயிருக்கேன் ஆராதனைக்கு. நான் ஆராதனை போனா முன் வரிசையில அந்த பாஸ்டர் இருக்காரு, ஆட்கள் உட்கார்ந்துருக்காங்க. ஒரு வாலி பிள்ளை, ஒரு இளம் வாலி பிள்ளை உட்கார்ந்துருக்காரு. அந்த ட்ரெஸ்ஸை பார்த்தா அவ்வளவு ஆக்வர்டா இருக்குது.
ஒரு துணி போட்டா அதுலயும் குற்றம் கண்டுபிடிப்பான்.
ஒரு ஊழியக்காரன் அபிஷேகம் பெற்றவன், நான் பிரசங்கம் பண்றேன், முன்னால் உட்கார்ந்துருக்க பிள்ளைக்காக அந்த அசிங்கமான அந்த ஒரு ட்ரெஸ்ஸுனால அதுக்கே நான் ஒரு ஜெபம் பண்ண வேண்டியது இருக்கு. என்னை பரிசுத்தமா காத்துக்கொள்ளுங்க ஆண்டவரேன்னு.
ஒரு துணி போட்டா அதுக்கு ஜெபம் மரண கிடவீர். அது சிங் மோசஸ் அவர்களே, இப்ப இவரை குத்த சொல்லலாமா?
அவர் துணி போட்டா அதுலயே ஒரு குத்தல் என்று பிடிக்கும்.
கம்பதான் சொல்றான், ஒரு துணி போட்டா அப்படிதான் குத்த.
போற யார் சொல்றா? மோகன் குறை சொல்றாரு. யார? ஏதோ ஒரு பாஸ்டரை
அவங்க குறை சொல்றாருன்னு சொல்லி ஜஸ்டின் மோசஸ் ஒரு குறை சொல்றாரு.
குறை சொல்றீங்க, குறை சொல்றீங்கன்னு எவனோ எங்கள்கிட்ட வர்றதுக்கு முன்னாடி
ஜஸ்டின் மோசஸ் கிட்டயும் மோகன் சி கிட்டயும் அவங்க
அவங்களெல்லாம் மாத்திட்டு எங்கள்கிட்ட வாங்க.
ஒரு துணி போட்டா அதுலயும் குற்றம் கண்டுபிடிப்பான்.
இந்த துணி போட்டா அதுல குத்தங்க எப்படிப்பான்னு சொன்ன அந்த ஒரு கிளிப் இருக்கு இல்லையா, அந்த ஒரு கிளிப்புக்கு மட்டும் தனியாவே ஒரு வீடியோ போடலாம்.
அது ஒரு ஆவி. அப்படிப்பட்ட ஒரு சில சுபாவம் உண்டு தெரியுமா? இயேசுக்கு தெரியும் இது பொல்லாத ஒரு பேய்.
மோகன் சி ஐயாவை பேயின்டா போல.
இவரையும் ஒரு பேயின்னு சொல்லிட்டாமுல. ஏன்னா இவரும் துணி ட்ரெஸ் அப்படி இப்படி போடுறவங்கள குறை சொல்லி பல இதையும் பேசியிருக்காரு.
அதனால தன்னை தானே குத்திக்கிறாரு.
இயேசுவின் நாமத்தில் ஜனங்களுக்குள் இருக்கிற இந்த வசனத்தை பிரசங்கத்தை கேட்கிறவர்களுக்குள் இருக்கிற குற்றம் கண்டுபிடிக்கிற ஆவிய இயேசுவின் நாமத்தில் ரத்தம் ஜெயம். ஜோர் அவர் கைத்தட்டு கொடு.
சரி, குறை சொல்லி மாறி மாறி குறை சொல்ற, குறை கண்டுபிடிக்கிற பொல்லாத பேய பரவாயில்ல. இனி அடுத்த பதிவுல இன்னும் வேறு விதமா சில பல ஆவிகளை உடையவர்களை பார்த்துருவோமா?